வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். காட்பாடி போக்குவரத்து காவல்துறையினர் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் சாலை விபத்துக்களை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்டத்தில் மேற்கொண்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்டம் காட்பாடி போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சுந்தரமூர்த்தி, உதவி ஆய்வாளர் அன்பழகன் மற்றும் போக்குவரத்து போலீசார் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தினர். இதில் சாலை விதிகளை மதிக்கவும் மற்றும் சாலை விதிகளை மீறுவோருக்கு விதிக்கப்படும் தண்டனை குறித்தும் மற்றும் ஹெல்மெட் அணிவதின் அவசியம் குறித்து பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
G3 செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஹெச் ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.